இன்னைக்கு நைட்டு செஞ்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. கோயம்புத்தூரில் ரெண்டு வெல்டிங் டெஸ்ட் இருக்குது. ரெண்டு வெல்டிங் டெஸ்ட் இருக்குது எனக்கு ஊருக்கு வந்த பிறகு. ஏன்னா எதுக்கு ரெண்டு வெல்டிங் டெஸ்ட்டா அப்படின்னா? பூங்கொடி அக்கா வணக்கம். ஹாய் பூங்கொடி அக்கா. இந்த பூங்கொடி அக்கா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. அவங்க லைவ் எல்லாம் போட மாட்டாங்க, சேனல் வச்சுருக்குறாங்க. அவங்க சேனலை போய் பாருங்க.
பெரிய மூடி வேணும். இந்த மூடி கொண்டு வச்சு
ம் நேற்று சாப்பிட்டாச்சா? ஆமாண்ணா, நேற்றே சாப்பிட்டாச்சு. நேற்று செஞ்சதே இன்னும் இருக்குது, அதனால காலையில் எதுவும் எடுக்கலை. உங்கள் மாப்பிள்ளை போயிட்டாங்க, வேலைக்கு போயிட்டாங்க. சாயந்தரம் கேக் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு கேக் வெட்டலைல, அதனால ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு கேக் வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வாங்க வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
போகுதா
இரண்டு மாதம் வெல்டிங் பயிற்சி இருக்குது என்று சொன்னேன்.
போகுதா போகுதா
இரண்டு மாதமா? Okay okay. ம் எங்கே, எந்த இடத்துல?
கிண்ணத்துல
மரவள்ளிக்கிழங்கு.
அந்த கரண்டிலே
மரவள்ளிக்கிழங்கு கிடைக்கும், நீங்கள் வாங்க. நீங்கள் வரும்போது வாங்கிடலாம். அரை கிலோ மரவள்ளிக்கிழங்கு, ரெண்டு பாக்கெட் மஞ்சத்தூள். கேக் வெட்டுங்க, வெட்டிடலாம் வெட்டிடலாம். பவி சிஸ்டர் காலை வணக்கம்.
இப்ப கூட
அந்த அஞ்சலி அண்ணா வந்துட்டாங்க. அஞ்சலி அண்ணாக்கு ஒரு பாக்கெட் மஞ்சத்தூள்னு சொன்னோடனே பார்த்தீங்களா வந்துட்டாங்க.
இதெல்லாம் நிறைய வரணும்.
சாமி பிரதர் வணக்கம். நீங்கள் வரும்போது அஞ்சலி அண்ணாவும் கூப்பிட்டு வந்துருங்க.
அஞ்சலி அண்ணா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை, என்ன சாப்பிட்டீங்க?
ஓ,
ஓடுறது, ஊறுறது, பறக்கிறது எல்லாம் சாப்பிட்டீங்களா? எந்த இடம் என்று எனக்கு தெரியாது. பெருந்துறை நண் நண்பர் சொல்லி வைத்திருக்கிறார். ஓ சரி சரி. அஞ்சலி கருப்பு சகோ மீண்டும் ஒரு அன்பு கலந்த இனிய வணக்கம் சொல்கிறாங்க சாமி அண்ணா.
கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, இது என்னது? பூண்டு, என்னது? ஒரு குச்சி மிளகா. உனக்கு வேணடி காரமா சொல்லுவேன். உன் காரம் போதும். அது எங்க வீட்டு காரம்.
கேக் வெட்டும் போது வீடியோ எடுத்து போடுங்க. கண்டிப்பா அண்ணா, போட்டுடலாம். இன்னும் சாப்பிடவில்லை, மகள் வீட்டில் இருக்கிறேன். அப்படியா? விருந்தா இன்னைக்கு? ஓகே ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ரெண்டு மீன் இருக்கு. மீன் மீன் கிரேவி.